வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் ஒரு கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்திற்கு அக்டோபர் எயிட்டீன்த்து வந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் அங்கே இருந்து மறுபடி மிதுனத்துக்கு போகிறார் இந்த நாட்கள் ஐம்பது நாட்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குற இந்த நிலமையில் கன்னி ராசிக்கு இது எப்படி இருக்குங்கிறத பற்றி நீ பார்ப்போம் கன்னி காலபுருஷனின் ஆறாம் வீடு உத்திரம் அஸ்தம் சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் உள்ள இந்த வீடு அற்புதமான புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறக்கூடிய மிக சிறப்பான ஒரே வீடு கண் கண்ணிக்கும் குருக்கும் ஆகாது அப்படிங்கிறது ஒன்று ஆனால் கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துல இப்போ மிதுனத்தில் குரு இருக்கிறத விட கன்னிராசிக்கு பதினோராம் வீடு சொல்லக்கூடிய கடகத்துல குரு இருக்கிறது யோகம் எப்பவுமே குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறது தனகாரகன் லாபஸ்தானத்துல உட்கார்றது மிகப்பெரிய யோகம் அந்த வகையில் கன்னிராசிக்கு குரு இருக்கக்கூடிய அந்த வீடு அதிசாரத்தில் வரக்கூடிய குரு இன்னும் விசேஷம் உச்சம் பெறார் அந்த இடத்துல அதை விட விசேஷம் இது மிகப்பெரிய பலன் அப்படி இருக்கிற சமயத்தில் என்னென்ன மாதிரியான நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம் பொருளாதார நிலை தான் நம்ம முதல் எடுக்கணும் குரு பகவான் தனம் தனக்காரகன் தனத்துக்கு சொந்தமானவர் பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு மட்டுமே அப்போ பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய தேவகுரு இந்த கன்னிராசிரியர்களுக்கு மாதிரியான பண பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அக்டோபர் எயிட்டின்ல இருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அந்த கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அகலும் இதுல குரு ஒரு முழு சுபகிரகம் குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற பார்வைக்கு பலமதியம் அந்த வகையில குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் உங்களுடைய மூன்றாம் வீடு விருச்சிக ராசியும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் வீடு மகர ராசியும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால மீனராசி அதாவது உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார் இதனால என்ன பலன்கள் முதல்ல உங்களோட ரிச்சிகராசி உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம் அதாவது புதன் பகவானுக்கு செவ்வாய் ஆகாது செவ்வாய் தான் ரிச்சிகராசி ஜென்ரலாகவே கன்னிராசிக்கு முயற்சிகள் எடுத்தாலும் அது ரொம்ப இழுக்கும் அதாவது ஒரு பத்து தடவை முயற்சி எடுத்தால்தான் ஒரு விஷயம் நடக்கும் இது பொதுவிலே அதை தவிர புதனுக்கு எப்போவுமே புத்தி கூர்மை அதிகங்கிறதுனால ஏதாவது குறுக்கோழியில் போய் எதாவது சாதுரியமாக பண்ணி சரி பண்ணலாமான்னு பார்ப்பாரு புதன் தனித்த புதனாக இருந்தால் அது பார்க்க மாட்டார் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பாவ கிரகத்தோட சேர்ந்த புதன் இதை பண்ணுவார் உங்களோட மைண்டை மாற்றுவார் இது எதாவது இப்படி பண்ணலாமா குறுக்கோழியில் போகலாமா அதை சாதிக்கலாமா எதை சாதிக்கலாமா பண்ணுவார் நம் எல்லோருக்குமே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் நமக்கு கிரக பிரச்சனைகள் கிரக சஞ்சாரங்கள் சரியில்லைன்னா புத்திகள் சரியில்லைன்னா வினாச காலே விபரீத்த புக்தி நமக்கு நேரம் ஜரியலனா கோவிலுக்கு போக மாட்டோம் சாமி இல்லைன்னு சொல்லுவோம் படிப்போம் தாயை கூட சண்டை போடுவோம் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுவோம் வேலையை செய்ய மாட்டோம் நமக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் நமக்கு நேரம் ஜரி இருந்ததுன்னா இது அத்தனையும் இருக்காது பைசா இல்லைனாலும் சந்தோஷமாக இருப்போம் இருப்போம் ஜனங்களும் நம்மள்ட சந்தோஷமா இருப்பாங்க இதெல்லாம் நேரம் ஜரியலன்னா வாயில் வர வார்த்தை சரி இருக்காது இதெல்லாம் காரணம் ஒட்டு மொத்தத்தில் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அதிசார பயிற்சினால பொருளாதாரத்தை பற்றி தான் பேசணும் வேலை பார்க்குற இடத்துல இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பெரிய உயர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது அதாவது எனக்கு வந்து நான் ரொம்ப வருஷம் ப்ரமோஷன் கிடைக்கல சார் மூணு வருஷமா நிறைய பண்ணிட்டாங்க சார் இந்த வழக்கிலே பெரிய அளவில் ப்ரமோஷன் கிடைக்கும் இல்லை அடுத்த கம்பெனி பெரிய இதோட பெரிய போஸ்ட்ல வேலை கொடுத்துருவோம் அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதுனால பெரிய லாபம் என்னென்னா நீங்கள் எந்த முயற்சியை கொஞ்சம் பண்ணாலும் கூட அது நிறைவேறும் உபதேயஸ்தானங்கிறதுனால உங்களோட அக்கா தங்க அண்ணா தம்பிக்கிட்ட நல்ல உறவு வரும் அதே மாதிரி உங்களுடைய கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பு அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்கிறது தைரியம் அது மிகப்பெரிய அளவில் கால்குலேட்டடாக இருக்கும் கண்ணாப்பீரான் தைரியம் இல்லாமல் கால்குலேட்டரான தைரியம் இதெல்லாம் இருக்கும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய மகர ராசி அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்தை இன்னைக்கு குரு பார்க்குறாரோ அன்னைக்கே கன்னிராசியில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தை இல்லா தம்பதிகளுக்கும் குழந்தைகள் பிறக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஏழுக்குள்ள ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது இது ஒன்று இது தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்கணும் இதுக்கே இப்படி சொல்கிறேன்னா தனிப்பட்ட ஜாதத்தை இன்னும் துல்லியமாக சொல்ல முடியும் அதுக்கு உங்கள் ஜாதகத்தை பார்த்தாதான் நீங்கள் ஃபீஸ் கட்டின பிறகு ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்து இந்த விட பிரமாதமாக உங்களுக்கு நான் பார்த்து தர முடியும் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதே மாதிரி அடுத்தது கன்னிராசி நம்பர்கள் அஞ்சாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த குருவினால அதுவும் உச்சம் பெற்ற ஸ்தானத்துலேருந்து அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போது எண்ணற்ற பலன்கள் உண்டு ஹெல்த்துலேருந்து ஆரம்பித்து நீங்கள் ஃபேஸே மாறும் தேஜஸ் ஆகும் எல்லாம் நடக்கும் நீங்கள் பாருங்கள் அது அடுத்தபடியாக குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீனராசியை பார்க்கும்போது அது உங்களுடைய ஏழாம் வீடுங்கிறதுனால இங்கே தான் யார் யார் இருந்து காதலிக்கிறேன் திருமணமாக மாறல திருமணம் ஆயிடுச்சு ஒத்துமையாக இல்லை டைவர்ஸ் ஆக போகுது குழந்தை பிறக்கலை இது எல்லாருக்கும் காதலிக்கிறவங்களுக்கு திருமணமும் திருமணம் பண்ணுறவங்களுக்கு நல்ல குழந்தையும் நல்ல உறவினர்கள் ரெண்டு சைடும் நல்ல ஒற்றுமையாக இருந்து அப்படிலாம் அந்த மாதிரி டூர் போகிறது ஃபேமிலி ட்ரிப்பு போகிறதெல்லாம் நடக்கும் அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் மூணுக்குள்ளே நடக்கும் ஒட்டு மொத்த கன்னிராசி நண்பர்களுக்கு பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது அதில் முக்கியமான விஷயங்கள் இந்த ஒன்பதாம் பார்வை தான் இந்த ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற பலன்களை தலைகிறார் குரு பலனில் கொஞ்ச நஞ்சம் சொல்லிட முடியாது மனசில் நிம்மதியின்னு சொல்றோம் யார் யாருக்கு மனசுல நிம்மதி இருக்கோ அவன் எல்லாருமே ராஜா தான் ராஜாவாக இருந்தும் மனசுல நிம்மதியெல்லாம் அவன் வேஸ்ட்டு தான் இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம் நீங்க நிம்மதியா இருக்கீங்களா எவ்வளவு சம்பளம் தானே நீங்கள் நிம்மதியா இருக்கீங்கன்னா அதுதான் முக்கியம் வாழ்க்கையில எந்த பதவியில எத்தனை பணம் வச்சுருக்கோங்க அதெல்லாம் முக்கியம் இல்லை ராஜ் தூங்க போகும்போது நிம்மதியா இருக்கா ஐயோ இதான் நடந்துடுமா காலில் அப்படின்ற பயம் இல்லாம யுவர் லிவிங் யுவர் லைஃப்னு அர்த்தம் யார் வந்தா உங்களுக்கு ரிலாக்ஸ்டா இருக்கோ யார்கிட்ட பேசினா அவங்களுக்கு மனசு சுமை இறங்குதோ யார்கிட்ட அன்பா பேசுவாங்க நிர்பவாக அவங்கள்ட்ட பேசுங்க கண்டிப்பா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் இறங்கும் அதே மாதிரி கன்னிராசி என்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய பரிகாரங்கள் புதன் பகவானுடைய ராசி புதன் உச்சம் பெறக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நரசிம்ம பெருமானுக்கு கல் உப்பு சாத்துவது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும் கர்மாவை மாற்றி அமைக்கும் ஒழுங்கு மரியாதையா அசைவ உணவு இல்லாம நரசிம்ம சுவாமி திருவடிக்கேணில கூட இருக்காரு பாட்சாரதி கோவில்ல நரசிம்ம சுவாமியை வழிபடும் பொழுது நீங்க நினைச்சு பாக்கிறது நினைச்சே பார்க்க முடியாத இது சத்தியமே அதனால பக்தி யாரையும் வீணடிச்சது சாமி சாமிக்கிட்டே இழுத்து அவர் பார்க்க தவிர பக்தி யாரையுமே ஆண்டவனோ பக்தியோ கெட்டது செஞ்சதில்லை இந்த நம்பிக்கையோட கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வணங்க வேண்டும் குருமார்களுக்கு ஏதாவது தானங்கள் செய்ய வேண்டும் அதே மாதிரி சத்தியநாராயண பூஜை செய்ய வேண்டும் சத்தியமாக உங்கள் வாழ்க்கை மாறும் கண்ணிராசி அவர்களே இங்கே நினைச்சதெல்லாம் நடக்கும் கவலையே தேவையில்லை நாளை நமதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் மறுபடி வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்